அடுத்ததாக மதிப்பீட்டு முறையில், கல்வியில் மதிப்பீட்டில் குறிக்கோள் வகை சோதனை அல்லது குறிக்கோள் வகை மதிப்பீடு, கோல் பேஸ்டு எவாலுவேஷன், நவீன கல்விக்கு ஏற்றவை. ஏன்னா இலக்கு நிர்ணயிக்கணும். Become a IAS, become a teacher, become a engineer அப்படின்னு குழந்தைங்க வந்து ஒரு இலக்கை வைத்தாங்கன்னு வச்சுங்களேன். மருத்துவராக ஆகணும் அப்படின்னா கட்டாயம் அவங்க என்ன பண்ணி ஆகணும்? நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். அப்போ குறிக்கோள் வகை சோதனை, கோல் பேஸ்டு எவாலுவேஷன். இதனால் தான் இதை என்ன நம்ம சொல்கிறோன்னா நவீன கல்விக்கு ஏற்றவை. அடுத்து தனிப்பட்ட காரணிகளிலிருந்து விடுபட்டவை. 3, தேர்வர்களின் மனநிலை மதிப்பெண்ணை எந்த வகையிலும் பாதிக்காது சார். குறிக்கோள் வகையை பொறுத்தளவு இந்த சோதனை பொருள் கற்பவர்களின் பாடத்தில் முழுமையாக இருக்க உதவும் நம்பகத்தன்மை கொண்டது. தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்ஜெக்டிவ் டைப் உருப்படிகளை கொண்டது. அப்போ குறிக்கோள் பேஸ்டு, கோல் பேஸ்டு எவாலுவேஷன். இவ்வகை தேர்வுக்கு அதிக ஆர்வம் காட்டுவார்கள். ஏன்னா அப்ஜெக்டிவ் டைப் இல்லை, இதை எதனா ஒன்று நம்ம சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சரியான அனுபவம் பெற்றவர்கள் மட்டுமே இவற்றுக்கு மதிப்பெண் பெற முடியும். அதற்கு அடுத்ததாக இவ்வகை தேர்வுக்கு அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இது வந்து நன்மை. மாணவர்கள் ஊக்கப்படுத்துகிறது. குறிக்கோள் வகை சோதனையானது எனக்கு வந்து மருத்துவராகணும் அப்படின்ற குறிக்கோள் இருந்ததுன்னா கட்டாயம் நீட்டில் பயிற்சி செய்வதற்கு அதுவே ஒரு ஊக்கமாக அமையும். நான் வந்து என்ஐடி ஐஐடியில் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா கட்டாயம் நான் ஜேஇ எழுதுவதற்கு என்னை ஊக்கப்படுத்தும் இல்லை? அதுதானே குறிக்கோள் வகை சோதனை. இவற்றின் குறைபாடுகள் என்ன அப்படின்னு தேடும்போது மாணவர்களின் திறன்களில் அதிக பங்கு கொண்டவை அல்ல. ஏன்னா இது வந்து இலக்கு சார்ந்தது. 2, மாணவர்கள் ஒப்பீடு செய்ய வாய்ப்பே இல்லை. அடுத்து விழுமங்களை கொண்டவை அல்ல. விழுமங்கள் அப்படின்னாக்கா ஒழுக்கம். கற்றல் சிரமங்களை கண்டுபிடிக்க முடியாது. இவை அகவயத்தன்மை கொண்டவை. இங்கே கேட்கலாம் sir, subjective method, objective method, projective method அப்படின்னு பேஸ் பண்ணும்போது goal based evaluation based on அப்படின்னு கேட்டாங்கன்னா subjective, goal based evaluation based on subject அப்படின்னு நம்ம நோட் பண்ணுறோம்.